அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஆதிசங்கர பகவத்பாதரால் அருளப்பெற்ற ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். காலாம்புதாலி லலிதோரசி கைடபாரே தாராதரே ஸ்புரதியா தடிதங்கனேவ மாதுஸ்ஸமஸ்த ஜகதாம் மஹனீய மூர்த்திஹ பத்ராணி மே திசது பார்கவ நந்தனாயாஹ. காலாம்புதாலி லலிதோரசி கைடபாரே தாராதரே ஸ்புரதியா தடிதங்கனேவ மாதுஸ்ஸமஸ்த ஜகதாம் மகனீய மூர்த்திஹ பத்ராணி மே திசது பார்கவநந்தனாயாः. காலாம்புதாலி லலிதோரசி கைடபாரே தாராதரே ஸ்புரதியா தடிதங்கனேவ மாதுஸ்ஸமஸ்த ஜகதாம் மகனீய மூர்த்திஹ பத்ராணி மே திசது பார்கவநந்தனாயாः. இதன் பொருள், மிக கொடிய அரக்கனான கைடபனை வதைத்த பகவானின் மார்பில் உறைந்துள்ள ஸ்ரீதேவியின் கண்கள் மழை மேகத்தில் தோன்றிய மின்னலை போன்று காட்சி தருகின்றன. அந்த ஸ்ரீ லக்ஷ்மியின் இந்த மின்னொளி கண்கள் எனக்கு எப்பொழுதும் செல்வத்தை தரட்டும் என வேண்டுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.